ஒரு பெரிய காட்டில் குட்டி யானை கிட்டு மரங்களை பறித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அவன் தும்பிக்கையால் கிளைகளை பிடித்து இலைகளை வாய்க்குள் போட்டுக்கொண்டே இருந்தான். திடீரென்று ஒரு சத்தம் கேட்டு கிட்டு தலை தூக்கினான். புதிர் போல் இருந்தது. அவன் இதற்கு முன்பு கேட்டிராத சத்தம் அது. குர்ரு. கிட்டு மரத்திலிருந்து இறங்கி சத்தம் வந்த பக்கம் மெதுவாக திரும்ப மரங்களுக்கு இடையில் ஒரு சிறு குழி இருந்தது. அதன் அருகில் ஒரு முயல் அமர்ந்திருந்தது. என்ன நடந்தது? கிட்டு படபடப்பாக கேட்டான். முயல் அவனை பார்த்து, இந்த குழியில் சிக்கிவிட்டேன், என்னால் வெளியே வர முடியவில்லை என்று கவலையுடன் சொன்னது. கிட்டு யோசித்தான். பிறகு தனது தும்பிக்கையை குழியில் விட்டு முயலை பிடித்து வெளியே இழுத்தான். நன்றி கிட்டு என்று முயல் மகிழ்ச்சியுடன் குதித்தான். கிட்டு மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. தனது உதவி மற்றொரு உயிரை காப்பாற்றியதில் பெருமை தோன்றியது. அதன் பிறகு காட்டிலுள்ள மற்ற விலங்குகளுக்கும் கிட்டு உதவி செய்தான். அவன் நல்ல நண்பனாக இருந்தான்.